டேய் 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 டேய். என்ன கீதம்டா?
Hello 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 hello. கோமலி வந்துட்டேன், உது ஆட வந்துட்டேன், கூடி இருக்கிற மக்களுக்கு எல்லாம் வழி வணக்கம் வந்துட்டேன்.
கோமலி வந்துட்டே, குத்தாட வந்துட்டே, இப்படி இருக்கு உங்களுக்கு மொழி வழக்கம் தந்துட்டே.
கோமலி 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 கோமாளி ஏமாளி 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 கோமலி வந்துட்டேன்.
கோமலி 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 குத்தாட வந்துட்டே,
கூடி இருக்கிற மக்களுக்கு எல்லாம் வழி வணக்கம் வந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க இழுக்காது.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
ஆலயம் விட்டு விலகி நீங்க பத்திரமா பண்புடனே இப்படி வந்து உட்காருங்க உட்காருங்க.
ஆலய விட்டு விலகு, நீங்க வாங்குனால இப்படி வந்து உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இங்க வந்து நாடக பக்கம் வர வேண்டியதான் வந்தீங்களோ?
இங்க இருக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
வாங்க வாருங்க, ஆசி தாருங்க.
வாங்க வாருங்க, நல்லாசை தாருங்க.
அப்படி வாங்க வாருங்க, ஆசி தாருங்க.
வாங்க.
பகவான் படப்பினிலே ஆனாகி பெண்ணாகி பள்ளி எப்பொழுது வணக்கு போடுறான்.
பகவான் விட்டு பீல ஆனாயி பெண்ணான பழனி எப்பனுக்கு வணக்கமே.
பகவான் படப்பினிலே ஆனாகி பெண்ணாகி பள்ளி எப்பொழுது வணக்க புருஷனை அரியமலை புள்ள விட்டு வந்துக்கிற புண்ணிய மதிகளுக்கு வணக்கு.
புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெற்றிருக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கமே.
பொண்டாட்டி
யாரு யாரு பொண்டாட்டி?
உங்க அண்ணன் பொண்டாட்டி,
ஐயோ அது வில்லங்க வில்லங்க.
அது எனக்கு தங்கச்சி வேணும்.
ஆமா,
பொண்டாட்டி இருக்கையில் பாப்பாட்டி வச்சுக்கிற ஒரு சில பேருக்கு வணக்கு.
பொண்டாட்டி இல்லாம ஒப்பாட்டி வச்சிருக்கும் ஒரு சில பேருக்கு வணக்கமே.
மத்தவங்க உத்தவங்க சொல் பேச்சு கேட்டு விடு. கல்யாணம், இந்த கல்யாணம் ரொம்ப வினயமானது.
ஆமா,
அந்த வேலைக்கு போகாதீங்க. பொண்டாட்டி இல்லாம ஒரு சில பேருக்கு வணக்கு.
பொண்டாட்டி இல்லாம மீனாவத்த வச்சிருக்கும் ஐயா பெண்ணுக்கு வணக்கமே.
மத்தவங்க உத்தவங்க சொல் பேச்சு கேட்டு விடு. கல்யாணம் செய்தவருக்கு வணக்கு.
உத்தவங்க மத்தவங்க பெத்தவங்க பெத்தது கேட்டு கல்யாணம் செஞ்சாருக்கு வணக்கமே.
காதல் இல்லை,
என்ன என்ன என்ன?
ஒரு பிள்ளைய ஒத்துக்க மாட்டேங்குது.
அச்சோ,
அதுலயும் பப்புனுன்னா ஊர்ல பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க.
அழகாத முண்டடாடி.
நான் என்ன செய்யட்டும்?
ஆமா,
காலையில தோசை முட்டை முடிச்சு மருந்து குடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கு
காலையில தொல்லையில பூச்சி மந்த குடிச்சிருக்கும் கைலாசம் போனருக்கு வணக்கமே.
வணக்கமே வணக்கமே வணக்கமே.
வணக்கமே.
பலே அருமையான ஒளி ஒளி அமைப்பு. ஆஹா, இவ்வளோ தெளிவான அருமையாக அமைத்து கொண்டு அண்ணே ரஜிதா அன்பு ஆடியோஸ் அன்புள்ளவங்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. சூப்பர், அருமையான ஒரு மைக் செட்.
மைக் செட்லாம் நல்ல மைக் செட்டு தான். அவர் தான் ஆளு ஏதோ டென்ஷன்ல இருப்பார் போல.
இல்ல இல்ல, அவருக்கு பார்க்குற நோக்கமே ஒரு மாதிரி இருக்கு. என்ன காரணம்?
என்ன காரணம்? என்ன எது வப்பாட்டி ஃபோன் பண்ணலையா என்ன? ஐயா அதுக்கு ஆமாங்கிறாரியா?
என்ன அதுக்கு ஆமாங்கிறியாமல இருக்கட்டும். அருமையான ஒளி ஒளி அமைப்பு, அருமையான கூட்டம். அடடா, ஆஹா, ஓ, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் எங்கேயுமே பார்க்கலடா அப்பா.
ஆமா ஆமா,
எத்தனையோ ஊருக்கு போயிருக்கேன், நாடகம் ஆடி இருக்கேன்.
ஆமா.
ஆனால் இது மாதிரி சேர் போட்டு குந்த வச்சு உட்காந்து நாடகத்தை பார்க்குற ஊரை இன்னைக்கு தேன் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன்.
ஆ மச்சான் பச்சை மிட்டாய் விடுறாங்க.
ஏன்னா இதே பொண்ணு விடுதிக்கு வரும்போது பார்த்துருக்கேன்.
ஆமா
அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வாய்ப்பும் கிடச்சிருக்கு.
ஆமா
ஆகையாலே அருமையான கூட்டம். நல்ல என்ன பஞ்சு மிட்டாயா?
ஆமா மச்சான்.
பஞ்சு மிட்டாயா? சரி சரி, வைங்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க எல்லாரும் போய் இந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிடுங்க.
டேய்
நேற்று அப்படி தான் மணப்பாறை பக்கம் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டவங்க 10 பேர் வாந்தி மயக்கத்தில் மணப்பாறை சிஹெச்சில் படுத்து கிடந்தாங்க.
ஐயோ போச்சுடா, கொட்டாண்டா வியாபாரத்தை கெட்டாண்டா.
அடே அடே அடே, அப்படி இல்லைடா, ஒரு விளம்பரம் வேண்டாமா?
ஆ ஆ
சொல்கிற மாதிரி சொன்னா தானே எல்லாம் சாப்பிட போவாங்க.
ஆமா
ஆகையாலே பேரன்பார்ந்த பிறகு பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, பற்றாத நாடகத்தின் கலா ரசிக பொதுமக்களே, விழாவினை சீருடும் சிறப்பான விழா கமிட்டியாளர்களே, பண்டிகை மாணவர்களே, மாணவிகளே, எதிர்காலம் இளம் சிங்கங்களே.
சிங்கங்களே. ஆ டேய் ஒழுங்கா உட்கார், குஞ்சு தெரியுது வார்.
அவன் பாரு எப்படி சைஸாக உட்காந்துருக்கேன். ப்ரோ ஃபுல்லாக உட்காரக்கூடாது ப்ரோ. ஜட்டி போட்டிருக்கியா, டவுசர் போட்டிருக்கியாடா? அப்போ ஒழுங்காக உட்காரணும்ல. அப்படிலாம் இருந்தாலும் வந்துக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் பாசமிகு அன்போனார் நாடக அமைப்பாளர் எங்களுக்கெல்லாம் பொறுப்பாளர்மாகி அன்போனார் வீரன் அன்போனார் நாடக கலைகள் சார்பாகவும் எங்களது அதே அந்த வீர இந்த வீர வேறடா அவர் கலைகள் சார்பாகவும் எங்களது மணப்பாறை புத்தாநத்தம் கோவில்பட்டி நாடக கலைஞர் சங்கத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி, வணக்கம் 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 வணக்கம், வந்தனம்.
ஏய் வீரனை பற்றி பேசாத.
அப்படிலாம் இருந்தாலும் எங்கள் சிறந்த முறையாக தெள்ள தெளிவாக ஒளிப்பதிவினை செய்து கொண்டு கூடிய அருமையான ஒளிப்பதிவு அன்பு உள்ளங்கள் SKS. ஓ, நம்ம கம்பெனியா?
யாரா அதா?
சரி சரி சரி.
நம்ம குடும்பத்தை கெடுத்த பூரா அவர்தாயா.
அந்த ஹெட்லைட்டை கொஞ்சம் லேசாக ஆஃப் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்கள் லைட்டு போட்டும் உன் லைட்டுக்கு பத்தலையா? அந்த ஹெட்லைட் ஆஃப் பண்ணி விடு.
நல்ல கேமராவை வாங்கு.
ஆமாம், நன்றி நன்றி.
எவ்வளோ 3000 3000த்துக்கு வாங்கினியா?
டேய் மொஹரே அன்பு உள்ளங்க SKS YouTube channel அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. இந்த நாடகம் இன்னைக்கு மட்டும் இல்லை, எங்கே போனாலும் இந்த நாடகத்தை சிறந்த முறையாக பார்ப்பதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாம்.
அதே போல் கால தாமதம் ஆகிடுச்சு அப்படின்லாம் யாரும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரே விஷயம் இப்போவே சொல்லிடுறேன், கால தாமதமெல்லாம் ஆகலை. எங்களுக்கான நேரத்தில் தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். மற்ற மாதிரி நாடகம் இது கிடையாது. சரியா? வள்ளி திருமணம்னா 10 மணிக்கு ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நாடகம் 10:30க்கு ஆரம்பித்து காலையில் 8 9 மணி வரைக்கும் கூட நாங்கள் சௌரியப்பட்டா ஆடுவோம். ஆனால் நாங்களாக பார்த்து மனசு வச்சு பண்ணுறதே. அதனால் நேரம் ஆகிடுச்சு, தம்பி நீ உள்ளே போயிட்டு டான்ஸை வர சொல்லு, தம்பி நீ உள்ளே போயிட்டு ராஜபாட்டை வர சொல்லு அப்படிலாம் யாரும் சொல்லாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் ஊருக்கு மாதிரி இன்றைக்கி நடிகர்கள் எங்கேயுமே அமைய மாட்டார்.
எனக்கா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய எல்லாருமே இளைஞர்கள்.
விசில் வருதா?
அதுதான் முதல் விஷயம். இளைஞர்கள் அப்படின்னோட வந்திருக்க எல்லோருமே படித்த பட்டதாரிகள்.
சரி மாற்றிக்க.
என் தம்பி கௌது, சந்துரு, மணிகண்டன், சதீஷ் எல்லோருமே
ஆமாம், நான்லாம் ட்ரிபிள் முடிச்சு போட்டு வேலை இல்லாமல் தெரியும்.
ஏன்டா இன்ஜினியரிங் படித்தேன் பூரா சும்மா தண்டா திருறேன். அதனால் நாங்கள்லாம் படித்த பட்டதாரிகள் தான். படிப்புக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள்லாம் படித்தது படிப்புக்காக, ஒரு ஏதோ படிச்சிருக்கோம்னு சொல்கிறதுக்காக.
ஆமாம், நான் படித்ததே எங்கள் சித்ரா டீச்சருக்காக படித்தேன்.
நான் நீ சித்ரா டீச்சருக்கு படித்தேன், நான் சாந்தி டீச்சருக்கு படித்தேன்.
டேய்.
அதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியமாடா.
ஆமாம்
ஏடா பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கே, இப்படி கெடுக்கிறாங்களே. அப்படிலாம் இருந்தாலும் இன்னும் உள்ளே இருக்கிற பூரா எல்லா வட்டம்னே, ஒன்றும் கிழட்ட வட்டமெல்லாம் கிடையாது.
ஆமாம்
ஆகையாலே அமைதியாக அந்த நாடகத்தை கண்டுகளிங்க.
ஆமாம்.
இந்த பின்னாடி சேர் போட்டு உட்காந்துருக்கலே, என்னை பற்றி ஆத்தாக்கா ஆயோ பப்பன் மூஞ்சி தெரியுதா? ஒன்னே தான் பெரியாய், பப்பன் மூஞ்சி தெரியுதா இல்லையா? அடேங்கப்பா, ஆயா சிரிப்பாப்பா.
ஜெய், நீ பப்புனு மூஞ்சி தெரியுதாங்கிற, என்னடா பண்ணி குண்டி மாதிரியே இருக்குன்னு அந்த ஆத்தா சொல்லுதுடா. அப்படியாடா இருக்கும் உன் மூஞ்சி.
டேய் இதாவது பரவாயில்லடா.
ஆ
நேற்று போன ஊரில் ஒரு அம்மா நல்லா தான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், சரி.
காலையில் ஒரு 4 மணி இருக்கேன்.
ஆ ஆமாம்,
வேகமாக அங்கேருந்து திட்டுப்புட்டுன்னு இங்கே எந்திரிச்சு வந்து பாய ஒரு உதர் உதறிச்சு.
சரி. ஆ
என்னம்மான்னு ஆடாமலாம் நல்லா தான் இருந்துச்சு, பப்புன்னு முகரதான் சப்பி போட்டம்மா கொட்டை மாதிரி இருக்குன்னுச்சு.
மாற்றிக்க. ஆமாம்.
அந்த அம்மாளுக்கு பாவம் கண்ணு தெரியாத போல் என் மூஞ்சி மாவன் கொட்டை மாதிரி இருக்கு.
ஆ
சரி இந்த அம்மா தான் அப்படி சொல்லுதுன்னு பார்த்தா இன்னொரு அம்மா முன்னாடி உட்காந்துட்டு 11 மணிக்கெல்லாம் தேம்பி தேம்பி அழுகுது.
ஏன்டா பால் டப்பா கேட்டா?
ஏன்டா பொம்பளை பால் டப்பா கேட்டா அழுவா?
அழுதா பால் டப்பா தான்டா கொடுப்பாங்க.
அந்த அம்மா அழுகுது. ஏம்மா என்னம்மா பப்புன்னு வந்தால் எல்லாரும் சிரிக்கணும், நீ ஏம்மா அழுகிறேன்னு.
போட்டு பாருங்க, நல்லா இல்லைன்னா இதே போட்டுக்க.
அதுக்கு அந்த அம்மா சொல்லுது ஒரு பதில், வேற ஒன்றும் இல்லை தம்பி, நாங்கள் வளர்த்த நாய் ஒன்று ரோட்டில் 4 நாளைக்கு முன்னாடி அடி விட்டு செத்து போச்சு அப்படின்னுச்சு.
ஆமாம். ஆ ஆ
ஏம்மா நாயெல்லாம் வளர்க்குறது சாகிறது சாதாரண விஷயம், இதுக்கு ஏம்மா அழுகிறேன்னு அந்த அம்மா சொல்லுவார்.
ஆமாம்.
நான் இப்போ நாயை நினச்சி அழுவலை, ஒன்னே நினச்சிட்டேன் அழுவுறேன்னுச்சு.
சரி, இதுவே நல்லா இருக்கு போதும்.
என்னம்மா நாடகம் மேடைக்கு முன்னாடி உட்காந்துட்டு என்னைய நினச்சி நீ ஏம்மா அழுகுறேன்னு.
ஆமாம், வீட்டுக்கு கொண்டு போயிரு.
வேற ஒன்றும் இல்லை தம்பி, நாங்கள் வளர்த்த நாய் ராத்திரி 11 மணி ஆனால் ஒன்னே மாதிரி தான் வாழு வாழு கத்தும்.
டேய்
அது செத்து போனதுக்கப்புறம் ஓ மூஞ்ச பார்த்தோன்னே எங்கள் வீட்டு நாய் ஞாபகம் வந்துருச்சுன்னுச்சு அந்த அம்மா. அவங்க வளர்த்த நாய் நான் கத்துறது ஒரே மாதிரி இருந்திருக்கும் போல் அந்த அம்மாளுக்கு. அது மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஊர் நம்ம ஊர் கிடையாது. ஆகையாலே இந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தாதான் நாங்கள்லாம் 8 மாதம் நல்லா இருக்க முடியும்.
ஏன்டா அதுக்கப்புறம் என்னடா பண்ணுவோம்?
மீதி 4 மாதம் என்ன செய்யும்? சோத்துக்கு என்ன செய்யும்?
பெயிண்ட் அடிக்க போயிருவேன்.
சோத்துக்கு சுப்பிரமணிய அப்பா வீட்டில் போய் சுதி கற்றுக்குவோம்.
உன்னைய மாதிரி தான் நானும் தஞ்சாவூர். ஆமாம்.
ஆகையாலே இந்த அம்மன் கோயில் வாசலே நல்ல முறையாக உங்களுக்கெல்லாம் வணக்கத்தை தெரிவிக்கணும் அப்படின்னா, ஹலோ, நல்ல முறையாக உங்களுக்கெல்லாம் வணக்கத்தை தெரிவிக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய, ஆனால் ஒரு விஷயம், இந்த ஊரில் வந்து இறங்கும்போது ஒரு ஆளை மட்டும் தேடிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமாக.
ஆ நேற்றுக்கிட்ட யாரு?
ஒரு அம்மாவை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஆள் காணோம்.
ஏன்டா?
கார் இப்படி வந்துச்சுடா.
ஆ
கார் இப்படி வந்தோடனே எல்லாம் வண்டியை விட்டு திம்ம திம்முன்னு இறங்குனாங்கண்ணே.
ஆமாம்.
இறங்குனோடனே அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, அப்பா ஏ நாடகரை வந்து இறங்கக்கூடிய இடம், நீங்களாம் எதுக்குப்பா வரீங்கன்னுச்சு.
சரி
அப்போ தான் சொன்னேன் மிருதங்கரன், எம்மா நாங்கள் தான் நாடகக்காரங்கன்னேன்.
சரி.
அந்த அம்மா சொல்லிச்சுவார், இவங்க தான் நாடகக்காரங்களா, நாடகம் புழு புழுந்தான் இருக்கும்ட்டு போச்சு, பூரா குண்டடிக்கிறவங்களா வந்திருக்காங்களே நாடகம் விளங்குமானுச்சு.
ஆ
அந்த அம்மாவில் தான் தேடுறேன், பச்சை சேலை கருப்பு சாக்கெட்டு ஆள் மட்டும்
பச்சை சேலையா? டேய் அந்த ஆத்தா மேடைக்கு பின்னாடி ஒன்று கடிச்சிக்கிட்டு இருக்குடா.
ஒரே அதே எட்டி பார்க்குறாங்க. ஏற்கனவே இருந்தாலும் இந்த இடத்துல நல்ல முறையாக, ஏன்னா ஒரு விஷயம், இளைஞர்களாக வந்தாலும் வயசை பார்க்காம தொழிலை பார்க்கணும்.
ஆ
நான் உண்மையிலுமே அவன் பாடணும்னு கை தட்டின அத்தனை பேர்த்தையும் பார்த்தேன். ஏன்னா நம்ம ஊர் அருமையாக ரசிக்கக்கூடிய ஊர்.
ஆ நன்றி நன்றி நன்றி. ஆமாம்
இந்த பாட்டை பாட சொல்லி கண்டிப்பாக நான் 2வது பாட்டுக்கு ரெடி ஆகிட்டேன். ஆனால் பாட சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஏன்னா இந்த மாப்பிள்ளையை யூடியூப்பில் பார்த்துட்டு கேட்டாங்க.
ஆமாம்.
அதனால தான் சரி பாடியிருப்பா அப்படின்னு சொல்லி பாட சொன்னேன். இந்த ஆகாய தாமரை அந்த பாடல் இசைஞானி இளையராஜாவுடைய பாடல். அவ்வளோ சீக்கிரம்லாம் எல்லாராலையும் பாட முடியாது.
எங்கள் சித்தப்பா தான். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு இந்த பாடலை தம்மு கட்டி பாடுறதும் சாதாரண விஷயம் கிடையாது. அதை பாடி பேர் வாங்கினா உனக்கு இந்த ரசிக பொதுமக்கள் கொடுத்த வெகுமதி தான். எல்லாம் கைத்தட்டுங்க பார்ப்போம், ஒரு ஜோரா மாப்பிள்ளைக்காக எல்லாம் கைத்தட்டுங்க பார்ப்போம்.
நன்றி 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 நன்றி
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
கைதட்டிய 150 பேர்த்துக்கு நன்றி.
ஏன்டா எல்லாரும் தானே தட்டுறாங்க.
கைதட்டாதக்குள்ள நன்றியெல்லாம் கிடையாது, கைதட்டினாத்தே நன்றி. ஆகையாலே இந்த இடத்துல எக்கோ போடுறா. இப்போ வை 5:30 வை.
நேத்துக்கிட்ட. ஆ பாடு. சரி பாடு.
5:30 காட்டு. ஹலோ ஹலோ. இந்த வயசுல நாங்கெல்லாம்
நீ தான் அஞ்சரை கேட்டதுன்னா காட்டு, நீ பேசுறேன்னு சொன்னியா?
இருடா, ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
சரி சொல்லுங்கண்ணே.
நம்ம வயசுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் தம்மு பிடிச்சி பாடுறது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமா சொல்லுடா.
இதை நாங்கள் பாடுறேன், நல்லா இருந்துச்சுன்னா நீங்க கை தட்டுங்க. ரைட்டா? ஹலோ, இப்ப காட்டு.
சரி பாடுறா. பாடும்.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து அருள் மாறி தருகிறார். அகிலையிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனி வாழும் காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயே.
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளதோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து அருள் மாறி தருகிறார். கருணை உள்ளதோடு அம்மா அருளை மாறி தருகிறார்.
கருணாக உருவெடுத்து அருள்மாறி அருள்கிறார்.
அகிலையிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாள் காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே
கருமாரியே.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளதோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து அருள் மாறி பொழிகிறார். புன்னைநல்லூர் மாரியம்மா கொண்ட தேவி அம்மா,
மாரியம்மா குருமிளகு தேவி அம்மா
புன்னைநல்லூர் மாரியம்மா குலம் கொண்ட தேவி அம்மா, அங்கமெல்லாம் பூத்தவளே எங்கள் முத்து மாரியம்மா,
எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயே, அகிலாண்டேஸ்வரி மகமாய்.
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளதோடு அம்மா அருளை மாறி தருகிறார்.
கருணாக உருவெடுத்து கருமாரி
அருள் மாறி தருகிறார். தீச்சட்டி ஏந்தி வந்தோம் திருமுகத்தை காண வந்தோம்.
திருமுகத்தை காணுகின்றோம்.
தீச்சட்டி ஏந்தி வந்தோம் திருமுகத்தை காண வந்தோம். விளக்கு போட்டு வந்தோம் மனமொழிகிறோம் பாடி வந்தோம்.
மவிளக்கு போட்டு வந்தோம் மனமகிழ பாட வந்தோம்.
பிள்ளை வரம் கேட்டு நாம தொட்டில் கட்டி ஆடி வந்தோம்.
கேட்டு அங்கே தொட்டில் கட்டி
தொட்டிலே காமாட்சி குழந்தையாக தவம் இருப்பாய்.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா,
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி,
அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ள தோழுதம்மா அருளை வாரி தருகிறார், அரிதாக உருவெடுத்து கருமாரி அருகிறார்.
அகிலே உந்த கன்னியம்மா அங்காடு அடிவார காமாட்சி அம்மா
அகிலாண்டேஸ்வரி மகமாய் அம்மா தாயே.
கருமாரி. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் செய்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. அதை தொடர்ந்து இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்றேன்.
என்ன?
அண்ணே எக்கோ பண்ணு சார், போடு. பேஸ் ஓவரா இருக்கு, பேஸை ஃபுல்லாக குறை. ஹலோ,
ஆமாம்
பாட்டுக்கு நல்லா இருக்கும், பேசுறதுக்கு செட் ஆகாது.
ஆமாம் வரையில் அண்ணன் தவக்களை தின்னு விட்டார்.
யாரு? நான்.
இல்லை உங்களை சொல்லலை.
ஹலோ, எல்லாருக்கும் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விருப்பப்படுறேன்.
ஆ
இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு சின்ன பசங்களுக்கு மட்டும் தயவு செஞ்சு உங்கள் காலெல்லாம் உழுவுறு, யாரும் புத்தி சொல்லாது.
ஆமாம் சரி. ஏன்டா ஏன்டா
அதுதான் பெரிய விஷயம். கொஞ்சம் கேப்பில் போடாவாடாங்கிறான் பத்தியா?
மச்சான்? இல்லை மச்சான்.
இருக்கட்டும்.
ஆ ஆமாடா.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு டேய் மச்சான்டா ஓ வயசு என்ன ஏதில் போடாங்கிற.
சரி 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 சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க. ஆ ஆ
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரே விஷயந்தான். எங்கள் முன்னாடிலாம் பெரியவங்களுக்கு சின்னவங்க பயந்தாங்க, உண்மை தானே?
ஆமாடா.
அன்னைக்கு இருந்தவங்கெல்லாம் பெரியவங்க யாராவது சத்தம் போட்டாங்கன்னா பயல கூட அப்படி பயப்படும். அதே மாதிரி அன்னைக்கு யாராவது கிணத்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க பயல அப்படின்னா பெரியவங்க மிரட்டுவாங்க, ஏய் ஆறாவே அடிகள் மைனா போடியான் கொப்பன்ட்ட சொல்ல வாடா அப்படின்னு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கையோட காலோட மூத்திரம் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடும்.
ஆமாம். ஆ ஆ நானாக இருந்தால் கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுருவேன். ஆமாம் ஆமாம்
ஐயோ அப்பேன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவானே அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அப்படியா இருக்குது? கிடையாது. இன்னைக்கு நான் பாரு என் வாய் சும்மா இருக்காம காலையில் ஒரு பையன் கிணத்துக்கிட்ட நின்னான். அவனை நான் சொன்னேன், ஏய் யாராவது சிங்கார மைனா போறியான் கொப்பன்ட்ட சொல்ல வாடான்னு தான் நான் சொன்னேன்.
ஆமாம்.
அதுக்கு அவன் திரும்பிக்கிட்டு என்ன சொல்லிட்டான் பார், ஏய் யாராவது பெருமாள் மகன் பப்புனா நீ போறியா இல்லடா ngோத்தாங்கொம்மாலான்னு என்னைய கேட்குறாங்க.
ஆ ஆ அச்சோ.
அப்போ விஜய் எப்படி போச்சு, அவங்க நம்மளை ngோத்தாங்கொம்மான்னு கேட்குற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க.
ஆமாம்.
நம்ம சொல்லக்கூடாது. இதெல்லாம் விட பெரிய விஷயம்டா. புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் முந்தானத்து ஒரு நாடகத்துக்கு வந்துட்டு காலையில் இப்படி வந்து இறங்கினேன்.
ஆ
சரி மணப்பாறை போகலான்னு சொல்லி புதுக்கோட்டையில் மணப்பாறை பஸ்ஸுக்காக நின்றுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அப்படி கவர்மெண்ட் பஸ்ஸு கிருட்டுன்னு அப்படி உள்ளே வந்துச்சு.
கவுது பேப்பர் சார்.
கவர்மெண்ட் பஸ்ஸுடா.
ஆ
என்னைக்கு மகளிருக்கு இலவசம்னு பஸ்ஸை விட்டாங்களோ அன்னைக்கே நாடு நாசமாக போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக நீங்கள்லாம் அங்கே உட்காந்து என்னை திட்டக்கூடாது. விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பஸ்ஸில் என்னைக்கு இலவசமாக விட்டாங்களோ அன்னைக்கே கண்ட்ரேட்டர் பேக்கில் இருந்த சில்லறையெல்லாம் காணாமல் போயிடுச்சு. கண்ட்ரேட்டர் இப்படி வரும்போது சொல்லியிருக்காங்க, ஏய் சில்லறை உள்ளாள் மட்டும் மேலே ஏறு, சில்லறை உள்ளாள் மட்டும் மேலே ஏறு அப்படின்னு கண்ட்ரேட்டர் சொல்லியிருக்கார்.
ஆ ஆமாம். சரி. ஆ
எல்லா பயல்களும் மேலே ஏறிட்டாங்க.
சரி.
ஒரு ரெண்டு பயலும் மட்டும் கையை இறுக்கி புறங்கடியை கட்டிக்கிட்டு கண்ட்ரேட்டரை பார்த்து முறைச்சி பார்த்துருக்காங்க.
ஆ சரி.
கண்ட்ரேட்டர் கேட்டிருக்காரு, ஏன்டா டேய் நீங்கள் ரெண்டு பேரும் ஏறலையான்னு இருக்கார்.
ஆ
கண்ட்ரேட்டரை பார்த்து இவங்க கேள்வி கேட்குறாங்க, ஏய் கண்ட்ரேட்டர் உன் பேக்கில் சில்லறை இருக்காது அப்படின்னு இருக்காங்க.
ஆ ஆ சரி.
கண்டக்டர் இல்லைன்னு இருக்காரு. அப்புறம் என்ன மேற்கடா நீ மேலே நிற்கிற, நீ கீழே இறங்குடா மூலன்னு இருக்காங்க இந்த பயில. இந்த கண்டக்டர் பேக்கில் காய்ச்சல் கண்டக்டர் யாராவது கீழே இறங்குன்னு சொல்லுவாங்களா?
அட தாயடி. ஆமாம்
ஏன் அப்படின்னா காலங்கள் அப்படி மாறி கொண்டிருக்கின்றது.
ஆமாம்.
காலத்துக்கு ஏற்ப நம்ம மாறிக்கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
ஆ
அதே போல் நம்மளும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டே போயிடணும்.
நான் வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆகையால் என்னகர பொன்னகரமாக விளங்கக்கூடிய இன்று இரவு சிங்கார வண்ண கலையரங்கில் பொன்னன் விடுதியில் எழுந்து அன்பக்கூடிய ஸ்ரீ ஆகாச வீரன் மற்றும் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் ஆலயம் 48ஆம் நாள் மண்டக பூஜை விழாவினை முன்னிட்டு இன்றிரவு ஆடி மாதம் 7ஆம் தேதி இன்று நடக்கூடிய நாடகமாக சின்ன கருப்பு பெரிய கருப்பு என்று சொல்லக்கூடிய அருமையான பக்தி பரவசம் சுட்டக்கூடிய நாடகம்.
ஆமாம். ஹலோ. ஆமாம்.
நான் இன்னும் பேரே சொல்லலை ப்ரோ.
நான்
மகமா என்னும் நாடகம் இதோ இனிதோ.
அதுக்கு வாசிக்கல ப்ரோ.
தயவு செஞ்சு சொல்கிறேன், எங்கள் பகுதியிலலாம் இது மாதிரிலாம் நாடகம் பார்க்க ஆளே வர மாட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் எல்லாரும் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஆனால் யாரும் வீட்டுக்கு மட்டும் போயிடாய். உங்களுக்கு ஆத்தி கறி முட்டையா? சரி சரி, அங்கே போடு, அப்புறமா எரிச்சுக்கோ. அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. இருக்க ஆளுல எழுப்பி விட்றாத. அண்ணே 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 போடுனே போடுனே, அப்படியே மூட்டையை மட்டும் போட்டு போ. அப்புறம் துவைக்கிறப்ப பார்த்துக்கோ. இருக்க ஆளுல தயவு செஞ்சு போக வச்சிடாத, இங்கிட்ட வந்துரு பேசாமல். நான் அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஹலோ.
நீங்கள் 4 பேர் வந்து கெடுக்கிறீங்கள.
ஆ பத்தாது, இன்னும் கொஞ்சம் உள்ள
நாடக அருமையான பக்தியான நாடகம்.
நல்லா இருக்கு, கொஞ்சம் இல்லை.
இந்த பப்புன் டான்ஸ் இன்னும் சத்த நேரம் கொஞ்ச நேரம் மட்டும் அனுசரிச்சுக்கோங்க.
ஹலோ. ஆ போதும்.
ஒரு 12, 12:15, அதிகபட்சம் 12:30க்குள்ளே பப்புன் டான்ஸை முடிச்சிடுவோம். அதை முடித்த உடனே சின்ன கருப்பு பெரிய கருப்பு வர்றதுக்கு முன்பாக ஏழூர் கரகத்துக்கும் உள்ளூர் தெய்வத்தை யார் யார் இந்த குடியில் இந்த மனசாட்சியோடு இந்த தாயை வணங்குறாங்க, யார் குடியிலலாம் இந்த ஆத்தா இருக்கா அப்படிலாம் பார்க்கக்கூடிய நேரம். பப்பு டான்ஸ் முடிச்சோன்னு 7 கரகம் வச்சு அளப்போம். அதே போல் சரியாக 3 மணி அளவில் சின்ன கருப்பு பெரிய கருப்பு நம்ம ஆத்தா வாசலில் கோவிலேருந்து பந்தம் பிடிச்சி ஆடி வந்து அருவா மீது ஏறி குஞ்ச கடிப்பாக, அங்கே உக்கா மையன் குஞ்ச முகரே பாரு, கோழி குஞ்ச கடிப்பாக.
ஏன் எந்த குச்சையா? ஆமாம்
அதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு போகணும். யாருக்காவது தூக்கம் வந்தால் இங்கேயே தூங்குங்க, ஆனால் வீட்டுக்கு மட்டும் போயிடாய்.
ஆமாம். மழை வரும், தானா எந்திரிச்சிருவியா? இங்கேயே தூங்குங்க.
மழை வருமா?
இல்லை எழுப்பி விட்றதுக்காக.
ஆமாம், நீங்கள் தூங்குங்க. அப்பப்போ நான் தண்ணியை போட்டு எழுப்பி விடுவேன்.
டேய் எந்த தண்ணியாடா?
அடே நான் தண்ணி தெளித்து எழுப்பி விடுவேன்.
ஆமாம்.
அப்பப்போ நான் எப்போல்லாம் எழுப்புறேன்னா நல்ல பாம்பு தலையை தூக்கி பார்க்கணும். பார்த்துட்டு எப்போல்லாம் உங்களுக்கு தூக்கம் வருதோ புடையம் பாம்பு தலையை சுற்றி சுருண்டு உளுந்துக்கிற மாதிரி உருண்டுக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவரை இடையில் நாடகோலை நவரசனாக சிலமிடமெல்லாம் தனக்கென்று வெற்றி சுட்டக்கூடிய பாசமிகு அன்பு மாப்பிள்ளை ஏ.பி. குணசேகரன் அவர்கள் இவருடைய உங்கள் முன் சிவனாகவும் சின்ன கருப்பனாக காத்து கொண்டிருக்கின்றார்.
எக்கோ எக்கோ. நம்மை போல சொந்தம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீனும் நாடும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி எந்த உள்ளம் தானே அண்ணன் வாழும் என்றும் இல்லை.
ஒன்றாய் காணும் வானம் எங்கும் ரெண்டாய் மாறப் போவதில். கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் என் எண்ணம், முன்னேறி நீ மென்மேலும் என் ஆசைதான் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ் மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு மதுரை வைகை நதி.
பழைய அருமையான பாடல். இன்ன வரைக்கும் நாடக உலகத்தில் யாரும் பாடியிருக்க மாட்டார். ஆனால் நல்லா பாடுறீங்க. ஏன்னா உங்கள் அண்ணன் கூட பிறந்தவன்,
அண்ணே நல்ல அண்ணன், நல்ல தம்பி.
தெரியும் உங்கள் லட்சணம் வச்சிருக்கு.
ஆமா,
கோயில்பட்டி சங்கத்துக்கே தெரியும். அவர் தொடர்ந்து
டேய் சங்கத்தை கெடுத்ததே நாங்க தான்.
அவர் தொடர்ந்து இவர் மேடையில் பாசமுகு அன்பு சகோதரி அபிதாஸ்டி அவர்கள் இவர் மேடையில் உங்கள் முன் தெலுங்காயாவும் மகமாயாவும் காத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் தொடர்ந்து அடுத்தபடியாக பாசமுகு அன்பு பாசமுகு அருமை மாப்பிள்ளை DS ஐயோ ஓப்பன் அவர்கள் இவர் மேடையில் உங்கள் முன்.